அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா ஈரோடு பெருந்துறை ரோடு மேட்டுக்கடை அருகில் இந்த புத்தம் புதிய வீடு அமைந்துள்ளது. பழையபாளையம் திண்டல் பெருந்துறை ரோடு பகுதியில் புத்தம் புதிய வீடு பார்க்கும் நபர்களுக்கு இந்த வீடு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த வீட்டின் இடத்தோட அளவு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, பில்டிங் ஏரியா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி. கிழக்கு முகம் கொண்டு இந்த வீட்டை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இரண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. வீட்டினோட விலை நாற்பத்தி இரண்டு லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும்.
மற்ற யூடியூபர் சேனல் போல் வீடு, இடம், விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் முடிந்தால் எங்கள் கமிஷன் ரெண்டு பர்சன்ட் மட்டுமே. அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட்.